பார்க்கணும்னு இருங்கன்னு வந்தவன் வந்து என்னை பார்க்க வந்தான்.
சரிங்க சாமி.
என்னை பார்க்க தான் வந்திருக்கான்.
சரி சரி.
அவனுக்கும் தெரியுது.
ம்.
இப்படி சொல்லிதான் என்ன வெளியில கூட்டு வர்றாங்க. சரி வாசல்னு சொல்லிட்டு நான் வாசல்ல போய் நின்னா அவன் கையை பின்னாடி கட்டிக்கிட்டு இப்படி வானத்தை வரிச்சு பார்த்துட்டு திரும்பி நின்று இருக்கான்.
சரி. ம். ம். ம்.
என்ன அவர் பிரம்மமா, நான் வந்து கூப்பிடணுமா?
ஓ.
அந்த நிலையில அவர் இருக்காராம்.
ஓ.
யாருமே இது ராமகிருஷ்ண பரமஹம்சர்ல படிக்கிற பையன்.
ம். ம்.
அசம்சன் கொடுத்துருச்சு. அது உள்ள வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்தான்.
சரி சரி சரி. ஆ.
ஏதோ பேசிட்டு இருந்தான் இந்த மாதிரி எல்லாம் அப்படின்னு என்னமோ போச்சு.
ம்.
அப்புறம் கடைசியில அந்த பையன் இடையில சொல்லிட்டு, எப்படி உலகம் வேற நான் வேற அப்படிங்கறத உங்களால பிரிச்சு பார்க்க முடியுது அப்படின்னா.
ஓ. சரி. ம்.
அப்ப எதுலயே ஒண்ணுல பிக்ஸ் ஆயிருக்காங்க.
ஆ.
நம்புறான், இயல்பு இல்லை, அது
நம்பிக்கை. ஆ, ஆ, இயல்பு இல்ல. ஆ.
இயல்பு கிடையாது, ஏதோ ஒண்ணு நம்புறான்.
ம். ம். ம்.
அத்வைதம் தன்னை பிரம்மம்னு நம்பிக்கை இல்ல, அது நம்புறது, இயல்பு கிடையாது.
ஆமா சாமி. ம். ம்.
இயல்பா பிரம்மன்னு வந்துச்சுன்னா அது என்னென்ன வேலை பார்ப்பது, சர்வ வல்லவ இருக்கு, சும்மாவா இருக்கும்?
ம். ம். கண்டிப்பா. ம்.
பேசுறவன ஒரே நிமிஷத்துல ஞானம் கொடுத்துரும். எதிரில் இருக்கிறவன ஒரு நிமிஷம் கூட இல்ல, அந்த கனப்பொழுதுங்கிறதுக்குள்ள ஞானம் கொடுத்துரும். ஆண்டவான அவன் காலிலே உழுவ வச்சிரும். நீதானப்பா என் இறைவன், விழுவே வைக்காது. இப்படி பெரிய குழப்பத்துல வரும்.
ஆ.
ஏன் அவன் விழுக போறான்? ஏன்னா எதிரில் இருக்கிறவன் பிரம்மன் தானே அத்வைதத்துப்படி.
ஆமா. ஆமா சாமி.
இது எப்படி போய் விழுவாங்க? இது பெரிய குழப்பம் அந்த அத்வைதம்.
ம்.
நம்ம வேற பல மண்டை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது.
ம்.
ஏன்னா ஏன் இது வந்து பெரிய ரொம்ப பவர்ஃபுல்லா ஈர்ப்பா இருக்கு அத்வைதம்னா, ஆணவ மலத்துக்கு ரொம்ப தீனி போடும்.
ம். ம்.
நீ ரொம்ப பெரியவன், நீ தான் இறைவன் சொல்லிடுறதுனால அந்த பிரைசிங் பாராட்டுறீங்கல்ல, இந்த பாராட்டை அதை ஏத்துக்கிட்டு அதுல போயிடும், இந்த மாதிரி மதத்துக்குள்ள போயிடும்.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
இல்லப்பா உனக்கு ஒரு லிமிட் இருக்கு, நீ இது மாதிரி போக முடியாது, படைச்சவன் ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு உண்மையை சொன்னோம்னா அதுக்கு ஆணவ மலத்துல அடி விழுகும்.
ம். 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 ஏத்துக்காது.
அதை ஏத்துக்காது.
ம்.
இந்த சுளுக்கு ஏத்துக்காத மாதிரி இது ஏத்துக்காது.
ம். ம்.
இந்த பையன் சொல்றான், நான் வேற பிரம்மம், உலகம் வேற இல்லைன்னு.
ம்.
அப்ப இவன் பிரம்மமா?
ஓ.
இவன் தான் பிரபஞ்சமா?
எப்படி? ம்.
இப்ப காலையில சாப்பிட்டியா என்ன?
ம். ம்.
முதல்ல பால் கொண்டு வந்திருந்தாங்க நமக்கு, பால் சாப்பிட்றேன்ப்பா அப்படின்னு.
ம்.
சாப்பிட்றேன்னா காலையில சாப்பிட்டியா அப்படின்னு.
ம். ம்.
நான் வரும்போது மதியம் 12 2.
ம்.
சாப்பிட்டேன் அப்படின்னா மணி வந்து அப்ப 2 என்னமோ ஆயிப்போச்சு மதியம் சாப்பிட்ற நேரம்.
ம். சரி. ம்.
காலையில கொஞ்ச நேரத்துல சாப்பிட்டேன் அப்படின்னா, மதியம் சாப்பிட்டியா இல்லை அப்படின்னா, ஏப்பா சாப்பிடல அப்படின்னா,
ம். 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 ம்.
பசி இல்லை என்ன, ஏன் பசிக்கல, பதில காணோம், பதில் இல்லை.
ம். ம். ம்.
இல்லப்பா ஏன் பசிக்கல அப்படின்னு
ம்.
தெரியல.
சரி. ம்.
ஏதோ ஒண்ணு சொல்லணும்ல, காலையில நிறைய சாப்பிட்டு, இல்ல இந்த சாப்பாடு சாப்பிட்டேன் பசிக்கல, இல்ல கிழங்குல சாப்பிட்டேன் வயிறு காத்தறிஞ்ச மாதிரி இருக்கு.
சரி இல்ல. ஓகே. ம். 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 ம்.
இது இந்த விவரம் கூட உனக்கு தெரியல.
ம். புரியுது சாமி. ம்.
மொத்தத்துல உடம்புங்கிறத பத்தி கூட அறிவு இல்லை, அவன் பிரம்மம் ஆயிட்டானா.
நீ பிரம்மான்ற நிலைக்கு போயிட்டோம். ம்.
இதைத்தான் கேட்டேன், ஏப்பா ஏன் பசிக்கலைங்கிறதுக்கு உனக்கு விடை தெரியல, நீ உலகமும் நீயும் பிரம்மமும் ஒண்ணுங்கிற, எப்படிப்பா
ம். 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 ஆ.
20 வயசு பையனை இப்படி மண்டல டியூன் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அடிக்ட் ஆக்கி வச்சிருக்காங்க.
ஆ. புரியுது சாமி. ஆ.
அடிக்ட் ஆக்கலாம் முடியாது.
ம்.
இந்த பாராட்டுகளுக்கு ஆணவ மலம் விருப்பப்பட்டு அதுல போய் கவர்ந்து போய் ஈர்த்துக்கும், தன்னைத்தானே ஈர்த்து கொண்டு அதுல சேர்த்துரும்.
ம். ம்.
அத்வைதம் இவ்வளவு பெரிய பிரச்சனை.
ம்.
ஆனா ராம